வணக்கம் என் அன்பான நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை நம்முடைய இந்த ஆரோக்கியமான குடும்பத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ ஒரு நிமிஷம் எல்லோரும் உங்க கண்களை மூடுங்க. அந்த நாளை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நீங்க கண்ணாடி முன்னாடி நின்னுகிட்டு இருந்த அந்த நாள் ஞாபகம் இருக்கா? ஒருவேளை நீங்க பல்லு விளக்கிக்கிட்டு இருந்திருப்பீங்க, இல்ல தலை சீவிக்கிட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு ஏதோ ஒண்ணு பல பலன்னு உங்க கண்ணுல பட்டிருக்கும். என்னடா இதுன்னு கிட்ட போய் உத்து பார்த்திருப்பீங்க. அப்போதான் அதை பார்த்திருப்பீங்க, உங்க தலையில வந்த முதல் வெள்ளை முடி. நம்மள பல பேருக்கு அந்த ஒரு தருணம் ஒரு சின்ன ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி இருக்கும். ஐயோன்னு பயந்து போயிருப்பீங்க. மனசுக்குள்ள எனக்கு இப்போதான் 20 வயசு இல்ல 30 வயசு ஆகுது, அதுக்குள்ள எப்படி நரைமுடி வரும், நான் இன்னும் இளமையா தானே இருக்கேன் அப்படின்னு பல கேள்விகள் ஓடியிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வழக்கமா என்ன செய்வோம்? உடனே அந்த ஒரு வெள்ளை முடியை புடுங்கி போட்டுடுவோம். அப்படி புடுங்கி போட்டா யாருக்கும் தெரியாது, அதோட போயிடும்னு நாம நினைப்போம். ஆனா ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா அந்த இடத்துல 2 வெள்ளை முடி வந்திருக்கும். அப்புறம் 5 ஆகும், அப்புறம் 10 ஆகும். இதுக்கப்புறம்தான் அந்த பயங்கரமான ரசாயன சுழற்சி, அதாவது டை அடிக்கிற பழக்கம் ஆரம்பிக்குது. மாசம் மாசம் நம்ம முடிய கருப்பாவோ இல்ல பிரவுன் கலர்லயோ மாத்துறதுக்காக கண்ட கண்ட கெமிக்கல்ஸை தலையில பூச ஆரம்பிக்கிறோம். அமோனியா மாதிரி இருக்கிற இந்த கடுமையான ரசாயனங்கள் உங்க தலைமுடியை இன்னும் மோசமாக்கிடுமே தவிர இதுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்காது. நண்பர்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறது என்னன்னா, தயவு செஞ்சு இதை நிறுத்துங்க. அந்த டை பாட்டிலை கீழே வைங்க. நரைமுடிய புடுங்கி எறிகிறத நிறுத்துங்க. இன்னைக்கு நாம ரொம்ப சீரியஸா ரொம்ப ஆழமா ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். ஏன் உங்க முடி வெள்ளையா மாறுது? அதை விட முக்கியமா இயற்கையான முறையில அந்த கடிகாரத்தை எப்படி தலைகீழா சுத்த வைக்கிறது, அதாவது இளமையை எப்படி மீட்டெடுக்கிறதுன்னு பார்க்க போறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஏதோ தற்காலிகமா முடிய மறைக்கிற விஷயம் கிடையாது. இது ஒரு நிரந்தர தீர்வு. நவீன அறிவியல் சொல்ற மெலனின் பத்தின விஷயங்களையும் நம்ம முன்னோர்கள் சொன்ன ஆயுர்வேத மருத்துவத்தையும் ஒன்னா இணைக்க போறோம். குறிப்பா சொல்லணும்னா பித்த தோஷம் பத்தி பேசி உங்க வாழ்க்கையில மீண்டும் அந்த கருமையான தலைமுடியை கொண்டு வர போறோம். இது கொஞ்சம் நீண்ட விரிவான பயணமா இருக்க போறதுனால தயவு செஞ்சு அமைதியா உட்காருங்க. ஒரு நோட்டு பேனாவை எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க, உங்க தலைமுடியின் அறிவியலுக்குள்ள ஆழமா இறங்கலாம். முதல்ல இது எப்படி நடக்குதுங்கிற அடிப்படையும் நாம புரிஞ்சுக்கணும். ஏன் தலைமுடி கருப்பா இருக்கு? உண்மைய சொல்லணும்னா இயற்கையாவே உங்க முடி வெள்ளையா தான் இருக்கும். அதுக்கு நிறத்தை கொடுக்கிறது மெலனின் அப்படிங்கிற ஒரு நிறமி தான். உங்க ஒவ்வொரு தலைமுடியின் வேர்லையும் மெலனோசைட்ஸ் அப்படின்னு சின்ன சின்ன தொழிற்சாலைகள் இருக்கு. முடி வளரும் போது இந்த தொழிற்சாலைகள் தான் மெலனினை உள்ளே செலுத்தி உங்க முடிக்கு கருப்பு இல்ல பழுப்பு நிறத்தை கொடுக்குது.
இப்போ ஒரு உதாரணத்தை நினைச்சு பாருங்க. ஒரு பிரிண்டர்ல இங்கு தீர்ந்து போச்சுன்னா என்ன ஆகும்? பிரிண்டர் வேலை செய்யும், பேப்பரும் வெளியில வரும். ஆனா பேப்பர்ல எதுவும் இருக்காது, வெறும் வெள்ளையா தான் இருக்கும். சரியா? இதே விஷயம்தான் நரைமுடி விஷயத்திலையும் நடக்குது. முடி வளர்ந்துகிட்டே தான் இருக்கு, ஆனா அந்த நிறத்தை கொடுக்கிற ஃபேக்டரி, அதாவது தொழிற்சாலை வேலை செய்யாம மூடிடுச்சு.
ஏன் இந்த தொழிற்சாலை மூடுது? நவீன அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, பெரும்பாலும் ஹைட்ரஜன் பெராக்சைடு நம்ம உடம்புல அதிகமாகிறது தான் காரணம். ஆமாங்க, துணிகளை ப்ளீச் பண்றதுக்கு பயன்படுத்துற அதே ரசாயனம் தான் நம்ம உடம்புலயும் இயற்கையா சுரக்குது. வழக்கமா கேட்டலேஸ் அப்படிங்கிற ஒரு என்சைம் இதை உடைச்சு சரி பண்ணிடும். ஆனா வயசாகும் போதோ இல்ல அதிக ஸ்ட்ரெஸ், தவறான சாப்பாடு முறையாலேயோ இந்த கேட்டலேஸ் உற்பத்தி குறைஞ்சிடுது. அப்போ இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு உடம்புல தேங்கி உங்க முடிய உள்ள இருந்து ப்ளீச் பண்ணி வெள்ளையா மாத்திடுது. சோ இன்னைக்கு நம்மளோட நோக்கம் என்னன்னா, மூடி போன அந்த நிறமி தொழிற்சாலையை மறுபடியும் திறக்கணும். அப்புறம் உள்ள தேங்கி இருக்கிற அந்த ப்ளீச்சை சுத்தம் பண்ணணும். இதே விஷயத்த ஆயுர்வேதம் இன்னும் அழகா சுவாரஸ்யமா விளக்குது. ஆயுர்வேதத்துல இளநரைய அகால பலித்தியம்னு சொல்லுவாங்க. இதுக்கு நேரடி காரணம் உங்க உடம்புல பித்த தோஷம் அதிகமாகிறது தான். பித்தம்னா நெருப்பு மற்றும் சூடுன்னு அர்த்தம். உங்க உடம்புல அளவுக்கு அதிகமான சூடு இருந்தா அது உங்க தலைமுடியின் வேர்களை அப்படியே எரிச்சிடும். ஒரு செடியை நினைச்சு பாருங்க. அந்த செடிக்கு நீங்க கொதிக்கிற தண்ணியை ஊத்துனீங்கன்னா என்ன ஆகும்? இலைகள் எல்லாம் கருகி நிறம் மாறி போயிடும் இல்லையா? அதே மாதிரி தான் காரமான சாப்பாடு, அதிக கோபம், ஸ்ட்ரெஸ் இல்ல அளவுக்கு அதிகமா டீ காஃபி குடிக்கிறதுனால உங்க உடம்புல உஷ்ணம் அதிகமாகுது. அந்த சூடு அப்படியே மேலே ஏறி தலைக்கு போய் மயிர்கால்களை சமைச்சு அதோட நிறத்தை போக்குது. அதனால நரைமுடியை போக்குறதுக்கான அடிப்படை விதி என்னன்னா, முதல்ல கூல் டவுன் ஆகணும். அதாவது உடம்ப குளிர்ச்சிப்படுத்தணும். உங்க இயற்கையான நிறத்தை எரிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த நெருப்பை நாம அணைக்கணும். இப்போ யாருமே பெருசா பேசாத ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பழமையான ரகசியத்தை பத்தி முதல்ல பார்ப்போம். இதுக்கு பேரு நஸ்யம். ஆயுர்வேதத்துல நாசா ஹி சிரசோ துவாரம் அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, மூக்கு தான் மூளைக்கும் தலைக்கும் போற வாசல்னு அர்த்தம். தலைமுடி பிரச்சனைக்கு நாம எல்லாரும் மேல எண்ணெய் தேய்க்கிறத பத்தி தான் யோசிக்கிறோம். ஆனா முடியோட வேர்கள் ஆழமா உள்ள இருக்கு. அதை சென்றடைய நாம மூக்கை தான் பயன்படுத்தணும். தினமும் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி இல்ல காலையில எழுந்த உடனே தலையை கொஞ்சம் பின்னாடி சாச்சி படுத்துக்கோங்க. லேசா சூடு பண்ணப்பட்ட சுத்தமான நாட்டு பசுநெய்யை எடுத்துக்கோங்க. இதுக்கு கண்டிப்பா சுத்தமான பசுநெய் தான் வேணும். அதை ஒவ்வொரு மூக்கு துவாரத்திலையும் ரெண்டு ரெண்டு சொட்டு விடுங்க. அப்புறம் நல்லா ஆழமா மூச்சை உள்ள இழுங்க. நவீன காலத்துல வாழ்றவங்களுக்கு இது கேட்க கொஞ்சம் விசித்திரமா இருக்கலாம். ஆனா இது ஒரு மேஜிக். இந்த நெய் உங்க சுவாச பாதையை மிருதுவாக்கி மூளையை அமைதிப்படுத்தி மிக முக்கியமா தலைப்பகுதியில இருக்கிற அந்த அதிகப்படியான பித்தத்தை குறைக்குது. இது உள்ள இருந்து முடியின் வேர்களுக்கு சத்தை கொடுக்குது. இதை நீங்க தொடர்ந்து ஒரு 3 மாசம் செஞ்சீங்கன்னா நரைமுடி வர்றது நிக்கிறது மட்டும் இல்லாம உங்க கண் பார்வையும் அதிகமாகும். ராத்திரி ஒரு சின்ன குழந்தை மாதிரி ஆழ்ந்து தொங்குவீங்க.
இதுதான் நீங்க இவ்வளவு நாளா தேடிக்கிட்டு இருந்த அந்த மாஸ்டர் கீ.
அடுத்ததா உங்க நிறமி தொழிற்சாலைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்தை பத்தி பார்ப்போம். கருமையான முடிக்கு ரொம்பவே அவசியமான தாது பொருள் தாமிரம், அதாவது காப்பர். மெலனின் உற்பத்திக்கு காப்பர் தான் மூலப்பொருள். காப்பர் இல்லாம அந்த ஃபேக்டரியால வேலை செய்ய முடியாது. ஆனா வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நாம பயன்படுத்துற ஆரோ வாட்டர் ஃபில்டர் தண்ணியில இருக்கிற எல்லா காப்பரையும் நீக்கிடுது. அதனால நாம நம்ம முன்னோர்களின் பழக்கமான தாமிர ஜல முறையை திரும்ப கொண்டு வரணும். ஒரு சுத்தமான செப்பு பாத்திரம், ஒரு ஜக் இல்ல பாட்டில் வாங்கிக்கோங்க. தினமும் ராத்திரி அதுல தண்ணியை நிரப்பி உங்க படுக்கைக்கு பக்கத்துல வச்சுக்கோங்க. குறைஞ்சது 8 மணி நேரமாவது அந்த தண்ணி அதுல இருக்கணும். இந்த நேரத்துல அந்த தண்ணி காப்பரோட நுண்துகள்களை உறிஞ்சுக்கும். காலையில எழுந்த உடனே நீங்க செய்ய வேண்டிய முதல் வேலை இந்த செப்பு பாத்திர தண்ணியை குடிக்கிறது தான். இந்த காப்பர் தண்ணி நேரடியா உங்க மெலனோசைட்ஸை தூண்டிவிட்டு மீண்டும் நிறத்தை உற்பத்தி செய்ய வைக்கும். ஆனா ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை அளவுக்கு அதிகமா செய்யக்கூடாது. 3 மாசம் குடிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு சில வாரங்கள் இடைவேளை விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் ஆரம்பிக்கலாம். காப்பர் கூடவே முடிக்கு நண்பனா இருக்கிற கேஷியா உணவுகளையும் நீங்க சாப்பிடணும். இதுல ராஜா யாருன்னா நம்ம கறிவேப்பிலை தான். நண்பர்களே, தயவு செஞ்சு சாப்பாட்டுல இருக்கிற கறிவேப்பிலையை தூக்கி எறியாதீங்க. அது சும்மா வாசனைக்கு போடுற பொருள் கிடையாது, அது ஒரு மருந்து. கறிவேப்பிலையில வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் மற்றும் முடியோட நிறத்தை மீட்டெடுக்கிற தாதுக்கள் நிறைஞ்சிருக்கு. நான் சொல்ற இந்த ஒரு எளிய கிரீன் பவுடர் அல்லது கறிவேப்பிலை பொடியை செஞ்சு பாருங்க. ஒரு கைப்பிடி கறிவேப்பிலையை எடுத்து நல்லா கழுவி நிழல்ல காய வைங்க. நேரடி வெயில்ல காய வைக்காதீங்க. அது நல்லா காஞ்சு மொறுமொறுன்னு ஆனதும் அதை அரைச்சு பொடி பண்ணிடுங்க. தினமும் ஒரு ஸ்பூன் இந்த பொடியை தண்ணியோடையோ இல்ல மோர்ல கலந்தோ குடிங்க. சாகிக்கிட்டு இருக்கிற உங்க மயிர்கால்களுக்கு இது ஒரு உயிர் காக்கும் சஞ்சீவனி மாதிரி வேலை செய்யும். இப்போ வெளிப்புறமா என்ன பூசலான்னு பார்ப்போம். உங்க முடிய கருப்பாக்குறதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு எண்ணெய் உங்களுக்கு தேவை. சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்கிற மினரல் ஆயிலும் வாசனையும் நிரப்பப்பட்ட அந்த பாட்டில்களை மறந்துடுங்க. நாம இப்போ பாரம்பரிய மிக்க பீர்க்கங்காய் எண்ணெய் தயாரிக்க போறோம். பீர்க்கங்காயை நீங்க காய்கறியா சாப்பிட்டிருப்பீங்க. ஆனா அது ஒரு இயற்கையான நிறம் கொடுக்கிற பொருள்னு உங்களுக்கு தெரியுமா? இதோ அதோட செய்முறை. அரை கப் சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் குளிர்ச்சியானது, இது பித்த சூட்டை தணிக்கும். இப்போ ஒரு பீர்க்கங்காயை எடுத்து தோலோட சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி நிழல்ல சில நாட்கள் நல்லா காய வைங்க. அது நல்லா காஞ்சு கெட்டியாகிற வரைக்கும் வச்சிருங்க. காஞ்ச பிறகு இந்த துண்டுகளை தேங்காய் எண்ணெயில போட்டு கொதிக்க வைங்க. அந்த துண்டுகள் கறி மாதிரி கருப்பா ஆகுற வரைக்கும் கொதிக்கணும். இதுதான் ரகசியம். பீர்க்கங்காயோட சத்து முழுசா எண்ணெயில இறங்கிடும். அப்புறம் அடுப்பை அணைச்சிட்டு ஆற விட்டு வடிகட்டி ஒரு கண்ணாடி பாட்டில்ல ஊத்தி வச்சுக்கோங்க. வாரத்துக்கு 2 தடவையாவது இந்த எண்ணெயை தலையில தேய்ச்சி மசாஜ் பண்ணுங்க. பீர்க்கங்காயில இருக்கிற என்சைம்கள் உங்க முடியின் இயற்கையான நிறமிகளை மாதிரியே செயல்படும். போக போக உங்க வெள்ளை முடி லேசா மஞ்சளா மாறி அப்புறம் பழுப்பா மாறி கடைசியா கருப்பா மாற ஆரம்பிக்கும். இது கொஞ்சம் மெதுவான செயல்முறைதான், ஆனா இது நிரந்தரமானது. நவீன உலகத்துல நரைமுடி வர இன்னொரு முக்கிய காரணம் வைட்டமின் B12 குறைபாடு.
இது சைவ உணவு சாப்பிட்றவங்க கிட்ட ரொம்பவே பொதுவா காணப்படுது. இரத்த சிவப்பணுக்களின் ஆரோக்கியத்துக்கு B12 ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுதான் உங்க முடியின் வேர்களுக்கு ஆக்சிஜனை கொண்டு போகுது. உங்களுக்கு B12 குறைபாடு இருந்தா முடி வெள்ளையாகவும் உடைஞ்சு போற மாதிரியும் ஆயிடும். தயவு செஞ்சு உங்க ரத்தத்தை பரிசோதனை செஞ்சு பாருங்க. ஒருவேளை குறைவா இருந்தா சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கலாம். ஆனா இயற்கையாவே இதை அதிகரிக்க இட்லி, தோசை, டோக்லா மாதிரி புளிக்க வச்ச உணவுகளை சாப்பிடலாம். இல்லனா வீட்ல மண்பானையில தோய்ச்ச தயிரை சாப்பிடலாம். அதே மாதிரி நெல்லிக்காய் விஷயத்துல எந்த சமரசமும் கிடையாது. வாதம், பித்தம், கபம்னு 3 தோஷங்களையும் சமன் செய்யக்கூடிய ஒரே கனி நெல்லிக்காய் தான். இதுல வைட்டமின் சி கொட்டி கிடக்குது. இதை நீங்க பச்சையா சாப்பிடலாம், ஜூஸா குடிக்கலாம், இல்ல பொடியா சாப்பிடலாம். ஆனா முடிக்கு ரொம்ப சிறந்தது என்னன்னா நெல்லிக்காய் முறப்பா, இல்லனா தேன் நெல்லிக்காய். ஆனா அதுல சர்க்கரை அதிகமா இல்லாம பாத்துக்கோங்க. உடம்பு துருப்பிடிக்கிறத, அதாவது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஆகிறத நெல்லிக்காய் தடுக்குது. இதனால முடி வெள்ளையாகிறது நிற்கும். இப்போ உங்க வாழ்க்கை முறையில இருக்கிற சூட்டை பத்தி நம்ம பேசணும். நீங்க தலைக்கு சுடுதண்ணியில குளிக்கிறீங்களா? அப்படின்னா நீங்களே உங்க முடி வேர்களை வேக வைக்கிறீங்கன்னு அர்த்தம். சுடுதண்ணி தலையில இருக்கிற இயற்கையான எண்ணெயை எடுத்துடும், துவாரங்களை திறந்து விட்டுடும். இதனால வேர்கள் பலகீனமாகி நிறமி செல்கள் பாதிக்கப்படும். இன்னையிலிருந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. தலைக்கு எப்பவுமே வெதுவெதுப்பான தண்ணீர் இல்லனா குளிர்ந்த தண்ணீர் தான் பயன்படுத்தணும். குளிர்காலமா இருந்தா கூட உடம்புக்கு வேணும்னா சுடு தண்ணி ஊத்திக்கோங்க. ஆனா தலைக்கு மிதமான தண்ணியையே பயன்படுத்துங்க. அப்புறம் உங்க ஷாம்புவை செக் பண்ணுங்க. உங்க ஷாம்புல நிறைய நுரை வந்துச்சுன்னா அதுல சல்ஃபேட் இருக்குன்னு அர்த்தம். சல்ஃபேட்டுங்கிறது ஒரு கடுமையான டிட்டர்ஜென்ட். இது முடிய சுத்தம் செய்யும், ஆனா அதே சமயம் தலையில இருக்கிற நல்ல நுண்ணுயிரிகளையும் கொன்னுடும். அதனால மென்மையான மூலிகை ஷாம்புக்கு மாறுங்க. இல்லனா சீயக்காய் மற்றும் பூந்திக்கொட்டை பயன்படுத்துறது இன்னும் சிறந்தது. எனக்கு தெரியும், இதையெல்லாம் ஊற வச்சு கொதிக்க வச்சு பயன்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க, உங்களுக்கு சௌகரியம் முக்கியமா இல்ல உங்க இளமை முக்கியமா? இப்போ ஒரு அமைதியான வில்லனை பத்தி பேசலாம். அதுதான் ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தம். ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்கன்னு சொல்றது ஈஸி, ஆனா கடைபிடிக்கிறது கஷ்டம்னு எனக்கு தெரியும். ஆனா இதோட அறிவியலை நான் விளக்குறேன். நீங்க ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்போது உங்க உடம்பு கார்டிசால் அப்படிங்கிற ஹார்மோனை சுரக்குது. இந்த கார்டிசால் உங்க மயிர்கால்கள்ல இருக்கிற ஸ்டெம் செல்களோட வேலையை தடுக்குது. சுருக்கமா சொல்லணும்னா ஸ்ட்ரெஸ் உங்க முடியோட கலர் ஸ்விட்சை ஆஃப் பண்ணிடுது. கவனிச்சிருக்கீங்களா, பிரதமர்கள் ஜனாதிபதிகள் எல்லாம் பதவிக்கு வந்த 2 வருஷத்துல எப்படி நரைச்சி போயிடுறாங்கன்னு? அதுதான் ஸ்ட்ரெஸ். இதுக்கு நீங்க உடம்ப குளிர்ச்சி படுத்துற ஒரு மூச்சு பயிற்சியை செய்யணும். இதுக்கு பேரு ஷீதலி பிராணாயாமம். இது ரொம்ப சுலபம். உங்க நாக்க ஒரு டியூப் மாதிரி இல்ல குழாய் மாதிரி சுருட்டிக்கோங்க. இந்த குழாய் வழியா மூச்சை நல்லா உள்ள இழுங்க. குளிர்ந்த காத்து உங்க தொண்டையில படுறத நீங்க உணர்வீங்க.
அப்புறம் வாயை மூடிட்டு மூக்கு வழியா மூச்சை வெளியே விடுங்க.
தினமும் 5 நிமிஷம் இதை செய்யுங்க. இது ஒரு உள்ளுக்குள்ள இருக்கிற ஏசி மாதிரி வேலை செய்யும். இது உடல் வெப்பநிலையை குறைக்கும், பித்தத்தை தணிக்கும், மனசை அமைதிப்படுத்தும். மனசு குளிர்ச்சியா இருந்தா முடியும் கருப்பா இருக்கும். இன்னொரு அழகான வைத்தியமும் இருக்கு. இதுக்கு கரிசலாங்கண்ணியை பயன்படுத்தணும். இதை முடியின் ராஜான்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான கரிசலாங்கண்ணி இலை கிடைச்சா அதை அரைச்சு பேஸ்ட் மாதிரி பண்ணி ஹேர் பேக்காக போடுங்க. அப்படி கிடைக்கலன்னா நல்ல தரமான கரிசலாங்கண்ணி பொடியை வாங்குங்க. இதை தயிர் கூட கலந்துக்கோங்க. தயிர் ஒரு இயற்கையான கண்டிஷனர். வாரத்துக்கு ஒரு முறை இந்த பேக்கை தலையில போடுங்க. இது தலையில ஒரு குளிர்ச்சியான அடுக்கை உருவாக்கி வேர்களுக்கு நல்ல ஊட்டச்சத்தை கொடுக்கும். இந்த பேக் தலையில இருக்கும்போது அமைதியா உட்கார்ந்து ஒரு புக்கை படிங்க. மூலிகைகள் அதோட வேலையை செய்யட்டும். இந்த பேக்கை ரொம்ப காய விட்டுடாதீங்க. கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும்போதே கழுவிடுங்க. நண்பர்களே, கடைசியா செரிமானம் பத்தியும் கொஞ்சம் சொல்ல விரும்புறேன். ஆயுர்வேதத்துல முடிங்கிறது எலும்பு திசுக்களின் ஒரு துணை பொருள்னு சொல்லுவாங்க. உங்க எலும்பு பலவீனமா இருந்தா முடியும் பலவீனமா தான் இருக்கும். நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டை செரிமானம் பண்றது மூலமா தான் எலும்புக்கு சத்து கிடைக்குது. உங்க செரிமானம் சரியில்லைன்னா கேஸ், அசிடிட்டி, மலச்சிக்கல் இருந்தா உங்க உடம்பால சத்துக்களை உறிஞ்ச முடியாது. கால்சியமும் தாதுக்களும் எலும்புக்கு போய் சேராது. அதனால முடிக்கும் கிடைக்காது. அதனால உங்க வயித்தை சுத்தமா வச்சுக்கோங்க. ராத்திரி ரொம்ப நேரம் கழிச்சு சாப்பிடாதீங்க. லேட்டா சாப்பிட்டா சாப்பாடு வயிற்றுலேயே தங்கி அழுகி போய் நச்சுகளை உண்டாக்கும். இது ஊட்டச்சத்து போற பாதையை அடைச்சிடும். ராத்திரி 7 மணிக்கெல்லாம் உங்க டின்னரை முடிக்க பாருங்க. இந்த சின்ன மாற்றம் உங்க உடம்பு ராத்திரியில செரிமான வேலையை விட்டுட்டு உடம்ப பழுது பார்க்குற வேலையில கவனம் செலுத்த உதவும்.
இப்போ உங்களுக்கான கருப்பு முடி விதிமுறைகளை சுருக்கமா பார்ப்போம். அடுத்த சில மாதங்களுக்கு இதுதான் உங்க வழிகாட்டி. படி 1, காலை நேர வழக்கம். எழுந்த உடனே செப்பு பாத்திரத்துல வச்ச தண்ணிய குடிங்க. படி 2, உள்மருந்து. தினமும் ஒரு ஸ்பூன் கருவேப்பிலை பொடி மற்றும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுங்க. படி 3, குளிர்ச்சி காரணி. தினமும் 5 நிமிஷம் சீதளி பிராணாயாமம் செய்யுங்க. தலைக்கு சுடு தண்ணி ஊத்துறத நிறுத்துங்க. படி 4, ரகசிய ஆயுதம். தினமும் ராத்திரி 2 சொட்டு பசு நெய்ய மூக்குல விடுங்க. நசியம். படி 5, வெளிப்புற சிகிச்சை. வாரத்துக்கு 2 முறை நம்ம வீட்ல தயாரிச்ச பீர்க்கங்காய் எண்ணெயை தேய்ச்சு மசாஜ் பண்ணுங்க. நண்பர்களே, நான் உங்ககிட்ட ரொம்ப நேர்மையா இருக்க விரும்புறேன். நரைமுடிய மாத்துறது தலைவலியை சரி பண்ற மாதிரி உடனடியா நடக்கிற விஷயம் இல்ல. இதுக்கு நேரம் எடுக்கும். ஒரு முடி சுழற்சிங்கிறது சுமார் 3ல இருந்து 6 மாசம் ஆகும். நீங்க பொறுமையா இருக்கணும். தினமும் கண்ணாடிய பார்க்காதீங்க. நம்பிக்கையோட இந்த முறைகளை பின்பற்றுங்க. முதல்ல உங்க முடி கொட்டுறது நிற்கும். அப்புறம் முடி நல்லா மென்மையாகும். மெதுவா வேர்கள் நிறம் மாற ஆரம்பிக்கும். நீங்க வெறும் உங்க முடி நிறத்தை மட்டும் மாத்தல, உங்க முழு ஆரோக்கியத்தையுமே மாத்துறீங்க. உங்க உடம்ப குளிர்ச்சிப்படுத்துறீங்க, மனசை அமைதிப்படுத்துறீங்க, செல்களுக்கு உயிர் கொடுக்குறீங்க. உங்க வீட்ல குழந்தைகள் இல்ல டீனேஜ் பசங்க இருந்தாங்கன்னா அவங்களையும் இப்பவே இந்த பழக்கத்துக்கு மாத்துங்க. பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே தடுத்துருங்க. அவங்களுக்கு நெல்லிக்காய் கொடுங்க, கறிவேப்பிலை கொடுங்க. கெமிக்கல் ஜெல், ஸ்ப்ரே இதெல்லாம் பயன்படுத்தாம பார்த்துக்கோங்க. சீக்கிரமே வயசான தோற்றத்தை கொடுக்கிற இந்த நோய்கிட்ட இருந்து அடுத்த தலைமுறையை நாம காப்பாத்துவோம். இந்த மாஸ்டர் கிளாஸ் உங்க தலைமுடியை பத்தின ஒரு புது கண்ணோட்டத்தை கொடுத்துருக்கோன்னு நான் நம்புறேன். முடிங்கிறது வெறும் உயிரற்ற பொருள் இல்லை, அது உங்க உள் ஆரோக்கியத்தோட உயிருள்ள பிரதிபலிப்பு. அதை அன்போட கவனிச்சுக்கோங்க. நல்லா ஊட்டம் கொடுங்க, அது உங்களுக்காக ஜொலிக்கும். இந்த கருப்பு முடி சவாலை ஏத்துக்க நீங்க தயார்னா கீழே கமெண்ட்ல நான் தயார் அப்படின்னு டைப் பண்ணுங்க. நாம எல்லாரும் சேர்ந்து இதை செய்வோம். உங்க முன்னேற்றத்தை எங்க கூட பகிர்ந்துக்கோங்க. நரைமுடியால கவலைப்படுறவங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இயற்கையான ஆரோக்கியத்தை உலகத்தோட ஒவ்வொரு மூலைக்கும் கொண்டு சேர்ப்போம். இளமையா இருங்க, ஆரோக்கியமா இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.